கிறிஸ்துவுக்குள் பிரியமான அருமையான சகோதர சகோதரியே, இந்த வீடியோ வாயிலாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் எந்த சூழ்நிலையை பார்க்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது, நீங்கள் எந்த நிலைமையில் இருக்கிறீர்கள் என்று தெரியாது. ஆனால் நான் ஒன்றை விசுவாசிக்கிறேன், ஆண்டவருடைய வார்த்தை என்றைக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்கிறதா இருக்கிறது. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை பயணத்திலே ஒருவேளை தனிமையை நீங்கள் உணர்ந்து கொண்டிருக்கலாம், சுற்றிலும் எல்லா மனிதர்களும் இருக்கலாம், ஆனாலும் உங்க வாழ்க்கையில ஒரு வெறுமை ஏதோ ஒரு இடங்களிலே தோன்றிக் கொண்டே இருக்கலாம். யாரும் இல்லாத ஒரு சூழ்நிலையை நீங்கள் ஒருவேளை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் வேத வார்த்தை உங்களுக்கு நேராய் கடந்து வந்து கொண்டிருக்கிறது. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஓராவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் சொல்லுகிறது, உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணைநிற்கிறேன் என்று சொல்லுகிறது. அப்போ தேவ வசனம் அழகாய் சொல்லுகிறது, நீங்க எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, உங்கள் கரத்தை பிடிக்கிறதுக்கு ஒருவர் இருக்கிறார். உங்கள் கரத்தை பிடித்து நீ பயப்படாதே, நான் உனக்கு துணைநிற்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் எல்லாவற்றையும் இழந்து கூட இருக்கலாம். நிறைய மனிதர்களை நீங்கள் நம்பி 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 உங்க வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்து போயிருக்கலாம். இல்ல சுற்றிலும் இருக்கிற மனிதர்கள் உங்களை வெறுத்து ஒதுக்கி வைத்திருக்கலாம். நீங்கள் என்ன செய்ய போகிறேன் என்று தெரியாத ஒரு சூழ்நிலையில் கூட நீங்கள் அமர்ந்து இதை பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் வேத வசனம் அழகாய் சொல்லுகிறது, நான் விசுவாசிக்கிறேன், தேவன் ஒரு நாளும் பொய் சொல்லாத தேவனாய் இருக்கிறார். அவருடைய வார்த்தைகள் ஒரு நாளும் மாறுவதே இல்லை. மனுஷன் உங்ககிட்ட ஏதாவது ஒரு வார்த்தையை சொன்னா நிச்சயம் மாறிவிடுவார்கள். ஆனால் நான் விசுவாசிக்கிறேன், தேவனுடைய வார்த்தை என்றைக்கும் மாறாத வார்த்தையா இருக்கிறது. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் எந்த மனுஷனும் நம்பாதீங்க. இவங்க என் கூட வருவாங்க, அவங்க கூட வருவாங்க, இந்த மனிதர்கள் எனக்கு உதவி செய்வாங்க, இவங்க எனக்கு துணையாய் நிற்பார்கள் என்று சொல்லி நீங்க நம்பி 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 அநேக வேளைகளை நீங்கள் ஏமாந்து போயிருப்பீர்கள். தனித்த ஒரு நிலைமையிலும் இருக்கலாம், சொந்த பந்தங்கள் யாரும் எந்த ஒரு உதவிகளும் இல்லாத சூழ்நிலையில் கூட நீங்கள் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீ பயப்படாதே, நான் உன் கரத்தை பிடித்திருக்கிறேன், நான் உனக்கு துணைநிற்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த உலகத்தில் மனித துணையை காட்டிலும் மேலான துணை எது தெரியுமா? நம் தேவனுடைய துணையா இருக்கிறது. நம் வேதத்தில் பார்க்கும் பொழுது ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது அங்கே யாக்கோபு சொல்லுகிறார், நான் ஒரு கோலும் கையுமாய் ஒன்றுமே இல்லாமல் யோர்தானை கடந்து போனேன், ஆனால் இப்பொழுது இந்த இருண்ட பரிவாரங்களை நீர் எனக்கு கொடுத்திருக்கிறீர் என்று சொல்லுகிறார். யாக்கோபோட வாழ்க்கையில நாம் பார்க்கும் பொழுது அவன் வாழ்க்கையில எல்லா காரியங்களும் இருந்தது. யாக்கோபுக்கு எந்த குறையும் இல்லை. ஆனால் அவன் வாழ்க்கையில ஒரு சூழ்நிலை வந்தது. அவனுடைய தாய் தகப்பன் தன்கிட்ட இருந்த எல்லா காரியங்களையும் விட்டு அவன் வெளியேறுவதற்கான ஒரு நாட்கள் வந்தது. அவன் யோர்தானை கடந்து போகும்போது அவன் மனநிலையை யோசித்து பாருங்க. அவனுக்கு எல்லாம் இருந்து இப்போ அவன் கையில எதுவுமே இல்லை. அவனுக்கு துணை செய்வதற்கு அவன் தாயோ தகப்பனோ யாருமே இல்லை. அவன் நம்பினது ஒன்றே ஒன்றுதான், ஆண்டவரை மாத்திரம் நம்பி போனான். தான் போக போற இடம் எதுன்னு அவனுக்கு தெரியாது, தான் போய் என்ன செய்ய போறேன்னு அவனுக்கு தெரியாது, ஏதாவது கிடைக்குமா எதுவுமே தெரியாது. எதுவுமே இல்லாத சூழ்நிலையும் அவன் தேவனை நம்பினபடினால் அவன் போன இடத்துல எல்லாம் ஆண்டவர் அவனுக்கு துணையாக இருந்தார். உங்க வாழ்க்கையில எதுவுமே இல்லாமல் வெறுமையான நிலைமையில நீங்கள் இருக்கலாம். நீங்க பயப்படாதீங்க. உங்க கையை ஒருத்தர் பிடிச்சிருக்கிற வரைக்கும் நீங்க ஒரு நாளும் எந்த குறைவுக்குள்ளாய் போகுவதில்லை. உங்களுக்கு துணை இல்லை என்று நினைக்கவே நினைக்காதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு துணையா உங்கள் வாழ்க்கையில வந்து கொண்டிருக்கிறார். நீங்க எந்த காரியத்தை செய்தாலும் சரி, எந்த காரியம் இதுவரைக்கும் நடக்காமல் இருந்தாலும் பரவாயில்ல, யாரோட உதவியாவது நீங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருப்பீர்கள் என்று சொன்னால் இன்றைக்கு அதை விட்டுட்டு, தேவனே உம்முடைய துணையை மாத்திரம் நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன், நீர் எனக்கு உதவி செய்வீங்க என்று நான் நம்பிக்கொண்டிருக்கிறேன். அப்போ ஒருவேளை உங்களுக்கு ஒரு பெரிய கேள்வி வரலாம், ஆண்டவர் ஏதாவது ஒரு மனிதரை வைத்து தானே செய்வார். அப்போ நான் ஒரு எதிர்பார்க்கிறேன், நம்ம ஜெபிக்க ஜெபிப்போம், ஆண்டவரே இந்த மனுஷன் கொண்டு நீர் எனக்கு உதவி செய்யுங்க, இவங்க கிட்ட நான் போய் கேட்க போறேன் இந்த உதவியை, இவங்களை கொண்டு நீர் எனக்கு செய்யுங்க. அந்த மாதிரி செபத்தை செய்வதை விட்டுவிட்டு ஆண்டவரே நீர் எனக்கு துணை செய்யுங்கன்னு நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்லும் பொழுது தேவன் எங்கிருந்தாவது கொண்டு வந்து உங்களுக்கு உதவிகளை கொடுக்க வல்லமை படைத்தவனாய் இருக்கிறார். ஆகையினால ஒன்றை மட்டும் நல்லா யோசித்துக் கொள்ளுங்க, இந்த உலகத்தில் நீங்கள் தனிமையா அல்ல, தேவன் உங்களோடு இருக்கிறார். எத்தனை தேவ பிள்ளைகள் தேவனை நீர் எனக்கு துணையாய் நில்லுங்கன்னு சொல்லி கேட்கிறீங்களோ அத்தனை பேருடைய வாழ்க்கையில அவர் துணையாய் வருவது அதிக நிச்சயமாய் இருக்கிறது. நாம நினைக்கிறோம் சில காரியங்களை குறித்து, இதை எப்படி நம்மளால செய்து முடிக்க முடியும்? நிச்சயமா உங்களால முடியாது, என்னால முடியாது. ஆனால் நம்ம கூட இருந்து ஒருத்தர் செய்வதற்கு வல்லமை படைத்தவராக இருக்கிறார். அநேக சமயங்களே தேவனுடைய வல்லமையை நாம் குறைத்து மதிப்பிடுகிறவர்களாக இருக்கிறோம். தேவனுடைய வல்லமையை நாம் குறைத்து மதிப்பிட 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 நாம மனுஷனை நோக்க வேண்டிய காரியங்களா இருக்கணும். நாம நோக்க வேண்டியது ஒன்றே ஒண்ணுதான், தேவனை மாத்திரம் நாம் பார்க்க வேண்டும். அவருடைய வார்த்தை ஒரு நாளும் பொய் சொல்லுகிற வார்த்தை அல்ல. அவர் சொல்லுகிற காரியத்தை அவர் நிறைவேற்ற வல்லமை படைத்தவராக இருக்கிறார். பதினான்காவது வசனம் ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதினான்குல நாம் வாசிக்கும் பொழுது, யாக்கோபெனும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணைநிற்கிறேன் என்று வசனம் சொல்லுகிறது. தேவன் சொல்லுகிற ஒரே காரியம், உங்க கூட அவர் துணையாய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இயேசுவின் துணை உங்களுக்கு வேணும்னு சொன்னா நீங்க யாரா வேணா இருக்கலாம், நீங்க எந்த மதத்தை சார்ந்தவர்கள் வேணாமல் இருக்கலாம், நீங்கள் எப்படிப்பட்டவர்களா வேணா இருக்கலாம். இயேசு ரொம்ப நல்லவருங்க. உங்க வாழ்க்கையில யாரும் இல்லை, வெறுமையா இருக்கிறேன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு சொன்னா, நான் அழுகிறேன், என் அழுகையை பார்க்க கூட யாரும் இல்லை, என் கண்ணீரை துடைக்க கூட யாருமே இல்லை, நான் தனித்து இருக்கிறேன்னு நீங்க சொல்லுறீங்கன்னு சொன்னா இந்த வார்த்தைகள் உங்களுக்கு நேராக தான் வந்து கொண்டிருக்கிறது. தனிமையா இருப்பது தேவன் சித்தம் அல்ல. தேவன் எல்லா மனிதர்களுக்கும் ஓடியும் துணையாய் அவர் நின்று கொண்டிருக்கிறார். அதனால இந்த வேளையில தேவன் உங்களுக்கு துணையாய் இருக்கிறபடினால், அவரே உங்களுக்கு துணையாய் இருக்கிறபடினால் சகல காரியங்களையும் அவர் செய்ய வல்லமை படைத்தவராய் இருக்கிறார். நாம எதையும் போய் தனியா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. தேவன் உங்களுக்கு சார்பில் இருந்து உங்களுக்கு பதிலாக உங்கள் துணையாய் நின்று உங்கள் வலது கரத்தை பிடித்து அவர் செய்ய வல்லமை படைத்தவராய் இருக்கிறார். இதை நீங்க விசுவாசிக்கிறீங்கன்னு நான் நம்புறேன். நீங்கள் விசுவாசித்தால் நீங்கள் தேவனுடைய மகிமையை நிச்சயம் இந்த நாளிலே பார்ப்பீர்கள். என்னோடு சேர்ந்து நீங்க ஜெபம் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில என்னென்ன காரியங்களை தேவனிடத்தில் கொடுக்க வேண்டுமோ, என்னென்ன காரியங்கள் ஆண்டவர் உங்கள் துணையாய் நின்று செய்ய வேண்டுமோ, மனுஷன் செய்ய முடியாத எல்லா காரியத்தையும் தேவன் செய்கிறவராய் இருக்கிறார். மனுஷன் உங்க கையை உதறவிட்டு ஓடலாம், ஆனால் நான் சொல்லுகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எந்த சூழ்நிலையும் உங்கள் கைகளை உதறிவிடாமல் உங்கள் கைகளை இறுக பிடித்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். என்னோடு சேர்ந்து நீங்க ஜெபம் பண்ணுங்க. தேவனுடைய பிரசன்னத்தை நீங்கள் நிச்சயம் உணர்வீர்கள். அன்புள்ள தேவனே, இந்த வேளைக்கு நான் நன்றிகளை செலுத்துகிறேன். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகள் குடும்பங்களே என் ஆண்டவர் நீர் ஆசீர்வதிப்பீராக தகப்பனே. ஒருவேளை எல்லாவற்றையும் இழந்தும் இதை பார்த்து கொண்டிருக்கலாம், அநேக மனிதர்களை இவர்களை விட்டு பிரிந்தும் இதை பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் எந்த சூழ்நிலையா இருந்தாலும் நீர் வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறீர். உன் வலது கையை பிடித்து நான் உனக்கு துணை செய்வேன் என்று வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறீர். அந்த துணை செய்ததில் இவர்கள் பார்ப்பார்களாக தகப்பனே. உம்முடைய பிரசன்னத்தை இவர்கள் உணர்வார்களாக. என்னென்ன காரியங்கள் விரோதமாக இருக்கிறதோ எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தினால் கட்டி அப்புறப்படுத்தி போடுகிறோம். ஒரு மிகப்பெரிய சமாதானம், சந்தோஷம் பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகள் இருதயங்களை நிரப்புவதாக இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.